ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காளான் பகோடா தான் போட போகிறோம். அது இன்னைக்கு நாம சமைக்க போகிறதில்ல, நம்ம பையன் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டதால இன்னைக்கு அவன் சமைக்க போகிறான். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க.
Hi friends, how are you? உங்கள் Cooking with Chinna. Today is how to make mushroom pakoda.
அருமையா காளான் பகோடா செய்ய போகிறோம்.
Crispy, how to make will doing. Come here.
பிளேட்டில் Mushroom கொட்டிக்கலாம்.
என்ன கொஞ்சம் மவுண்ட் பாருங்க.
மஷ்ரூமை வாஷ் பண்ணிக்கலாம்.
போது.
ஆனியன் வாஷ் பண்ணிக்கலாம்.
இது
சில்லி வாஷ் பண்ணிக்கலாம். இஞ்சி வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்
கருவேப்பிலை வாஷ் பண்ணிக்கலாம். Mushroom ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பகோடாக்கு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். ஆனியன் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம்.
வெங்காயத்து மேலே அந்த தண்டை வெட்டி போட்டுடலாம்.
இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். மிளகை சின்ன உரல்ல போட்டு நசுக்கிக்கலாம்.
மாதிரி கிறிஸ்டாக உடச்சிக்கலாம். வெட்டி வச்சிருந்த காளானும் ஆனியனும் ஒரு பவுல் சேர்த்துக்கலாம்.
ம் தூக்கி போட்டு.
உடச்ச மிளகு கொட்டிக்கலாம். இஞ்சி நசுக்கிக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நசுக்கிக்கலாம். பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம்.
ஆ சூப்பர்.
பச்சை மிளகா நசுக்கிக்கலாம்.
ம் போடு. ஆ ஓகே போட்டு.
போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை உருவி காளானோட சேர்த்துக்கலாம்.
சோம்பு லைட்டாக நுணுக்கி போட்டுக்கலாம்.
இது கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
லெமன் ஆஃப் சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு விட்டுக்கணும். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். காலனை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு. மாவு சேர்த்துக்கலாம். முதல்ல கடல மாவு இரநூத்தம்பது கிராம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து
அரிசி மாவு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சேர்த்ததால் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் முருளை இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பற்ற வச்சு வாங்க வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. கவர் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அள்ளி
எண்ணெய் கிட்ட கை கொண்டு போகும்போது கொஞ்சமாக மேலே தூக்கி பகோடா போட்டுக்கலாம்.
ஏன்னா எங்கள் மாசம் நல்லா போண்டா ஆகிறதுக்குள்ள நம்ம உடச்சு விட்டுக்கலாம்.
நல்லா
கோல்டன் கலர் ஆயிடுச்சு. ஒரு பிளேட்ல போட்டுக்கலாம்.
மொத்தமாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கருவேப்பிலையை பொரிச்சு பகோடா மேலே போட்டுக்கலாம்.
வாசமாகவும் இருக்கும்.
Mushroom பகோடா மேலே போட்டுக்கலாம்.
காளான் பகோடா செம்மையாக வந்துருச்சு. டேஸ்ட் பார்க்கலாம்.
நாயை கூப்பிட்டுக்கலாம்.
Wow, very nice taste.